ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
நீ நேசித்து பார், அது உன்னை வந்து சேரும். நான் என்ன நேசிக்கிறேனோ அதே உன்னால் நேசித்து விட முடியாது. நீ எதை நேசிக்கிறாயோ அதுவே என்னால் நேசித்து விட முடியாது. ஒரு சூட்சுமத்தை மட்டும் சொல்லித்தரேன். இந்த போனை ரொம்ப ஜாகிரதையா பயன்படுத்து. இருபது நிமிஷத்துக்கு மேல என்டர்டைன்மெண்ட் குள்ள போகாத. இந்த ஃபோர் இயர்ஸ் நான் பொய் சொல்லல, நான் உண்மையை சொல்றேன். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு காலேஜுக்கு சார் சென்ற ஆண்டு போயிருந்தேன் சார், இந்த ஆண்டும் போனேன். சென்ற ஆண்டு போயிருந்த போது நாகராஜன் அந்த பிரின்சிபல் பேரு, அவர் P Nagarajan, doctor P Nagarajan, அந்த பிரின்சிபல் ஆபீஸ்ல உட்கார வச்சு எனக்கு காஃபி கொடுத்தாங்க சார். நான் சொல்றேன் குழந்தைகளே, அலர்ட் அலர்ட்டா இந்த அம்மா சொல்றதை கேட்டு வச்சுக்கோ. நான் கதைகளை சொல்லுவேன், ஆனால் சில நிகழ்வுகளை சொல்லுவேன். அந்த நிகழ்வுகள் கதைகள் அல்ல, நிகழ்வுகள் நடந்தவை, வரலாறு. டீ கொடுத்தாங்க. டீ குடிச்சிட்டு இருக்கும்போது, மேடம் உங்களுக்கு ரெண்டு குழந்தைகளை அறிமுகம் பண்றேன், நீங்க அவங்கள பாருங்க, ஒன்னும் பேசாதீங்க அப்படின்னு என் முன்னால ரெண்டு என்வலப் எடுத்து போட்டார். என்வலப் பிரிக்காதீங்க மேடம், வச்சுக்கோங்க, பசங்க வருவாங்க. ஒரு பையன் வந்தான். உங்க யாருன்னு தெரியுதா? போன வருஷம் யாருன்னு தெரியுதா? இந்த பையன் பேர் சொன்னான், என் பேரை சொன்னான், நான் எங்க வேலை செய்யறேன்னு சொன்னான். சரி குட் மார்னிங் சொல்லிட்டு போய் உட்கார், வெளியில உட்கார், குட் மார்னிங் மேடம் சொல்லிட்டு போய் உட்கார்ந்துட்டான். ஒரு பொண்ணு வந்தான். இவங்க யாருன்னு தெரியுதா? பேர் சொன்னா. இவங்க எங்க வேலை செய்யறாங்க தெரியுதா? அவளுக்கு தெரியல. ஸ்பீக்கர்னு சொன்னான். சரி குட் மார்னிங் சொல்லிட்டு போய் உட்கார். ரெண்டு என்வலப்பையும் பிரிச்சு பாருங்க மேடம். பாயினுடைய என்வலப்பை பிரிச்சு பாக்குறேங்க. அவனுக்கு ஒரு கால் லெட்டர் வந்திருக்குங்க. அவன் அவன் வந்து ஃபோர்த் இயர் தாங்க. அவன் இன்னும் இன்னும் சப்ஜெக்ட் முடிக்கல அவன். அந்த கால் லெட்டரை பிரிச்சு பாக்குற, பர் ஆனம் அந்த லெட்டர்ல போட்டிருக்கிற ஊதியம் எவ்வளவு தெரியுமா? பர் ஆனம் ஒரு வருடத்திற்கு அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் இந்தியாவில் பெங்களூர்ல. சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ்க்கு அவன் கால் லெட்டர் வச்சிருக்கான் கையில. நான் இந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிறவங்களை கேட்கிறேன், என்னையும் சேர்த்து கேட்கிறேன், நாம வருஷத்துக்கு சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் ரூபாய் சம்பாதிக்கிறோமா சார்? இன்னும் ஃபோர்த் இயர் தான் படிக்கிறான், இன்னும் முடிக்கவே இல்லை. அவனுக்கு சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ்க்கு கால் லெட்டர் வந்திருக்கு. பொண்ணு எடுத்து பிரிச்சு பார்த்தா பிப்டி சிக்ஸ் லேக்ஸ். அந்த இந்த இந்த வாரம் போயிருந்தாங்க. அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு அனிதா அப்படிங்கிற ஒரு அனிதாவோ அமுதாவோ அந்த பொண்ணுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு கால் லெட்டர் இருக்கு. நாம எவ்வளவு கால் லெட்டர் வாங்குறோம்? நான் உங்களை எடுத்து கேட்கிறேன், உனக்கு எவ்வளவு சம்பளம் மாதத்திற்கு வர வேண்டும்னு கேட்டா நீ சொல்லுவே, சார் மேடம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் எனக்கு மாதத்திற்கு சம்பளம் கிடைத்தால் நான் மகிழ்வேன். நான் என்ன கேட்கிறேன், உனக்கு என் கம்பெனியில் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாத்தியத்தை நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்றால் உன் அறிவில் நீ எவ்வளவு பங்களிப்பு என் கம்பெனிக்காக செய்து என் கம்பெனியினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தினால் நான் அந்த சம்பளத்தை உனக்கு தரக்கூடிய தகுதி பெறுவேன். நீங்கள் எந்த ஒரு இடத்திற்கு போகின்ற பொழுதும் உங்களுடைய இருப்பு, உங்களுடைய வரவு அங்கே சம்பாத்தியத்தை ஏற்படுத்தினால்தான், அங்கே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினால்தான் உங்களுடைய வரவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் இவ்வளவு வேலை செய்ய போறேன், இப்படி கேம்பஸ்க்கு போறேன், இவ்வளவு பெரிய ஆளாக போறேங்கிறதுக்கான அர்த்தம் இருக்கும். அந்த கெப்பாசிட்டியை வளர்க்கறதுனா ரெண்டு விஷயத்தை இன்னியோட விட்டுடு. பெரியவங்க காதை மூடுங்க.
நான் அம்மா சொல்ற ஒரு விஷயம் கேட்டுக்கோ. உன் வயதில் எனக்கு மகன் இருக்கிறான். இந்த வயசுல லவ் பண்ணாத, சீரழிஞ்சு போயிடுவேன். இந்த கை தட்டுனதெல்லாம் காதை மூடுன்னு சொன்னது அம்மா அப்பா. ஏன் தெரியுமா சொல்றேன்? படிக்கணும்னு வந்துட்டோம்னா குழந்தைகளே, லவ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது it's a commitment. மனசு ரொம்ப பாதிச்சிடும். உன்னுடைய இலக்கை நோக்கி உன்னை செலுத்த விடாது. அதுல இப்போ சிக்கிக்காத. யாராவது பார்த்து வச்சிருந்தானா வச்சுக்க, வேணான்னு சொல்லல. பழகாத, பர்சீவ் பண்ணாத, கொஞ்சம் காத்திரு, டிகிரி முடி, பெரிய இடத்துக்கு வேலைக்கு போ, அது தானா வந்து உன் காலடியில சேரும். நீ ட்ரை பண்ணவே வேணாம். உன்னை நீ சிறப்பாக்கி கொள். இன்னொரு ஒரு மந்திர சொல்ல எழுதுற சொல்றேன், இன்னைக்கு உன் டைரியில சாமி சொல்ற மாதிரி சொல்றேன், எழுதி வச்சுக்கோ. உன் வாழ்க்கை துணையை, பதினேழு வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சொல்றேன், உன் வாழ்க்கை துணையை இந்த வளாகத்திற்குள் தேடாதே. அவர்கள் இங்கே இல்லை, இங்கே இல்லை. எவ்வளவு கம்முன்னு இருக்குதுங்க. சாமி சொல்றேன்னு சொல்லிட்டேன்ல, உண்மையைத்தான் சொல்றேன் குழந்தைகளை. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியராக இருந்து உங்களை, உங்கள் வயதொத்த பிள்ளைகளை இருபத்தைந்து ஆண்டுகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கு என்னென்ன நேர்கிறது என்பது எனக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் அந்த கவலையோடு என் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், தயவு செய்து இந்த ஆண் பெண் பிரச்சனைகளில் இந்த நான்கு ஐந்து வருடங்கள் ஈடுபடாதீர்கள். வெறும் கல்வி என்கின்ற அந்த தீபத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு தேவையான உயர்வுகளை உங்கள் காலடியில் கொண்டு வந்து போடும் என்கின்ற இந்த அறம் பேசுகின்ற இந்த நாவினால் சொல்லுகின்ற வார்த்தையை உங்களுடைய உங்களுக்காக நான் வைக்கின்ற பிரார்த்தனையாக எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தது ஃப்ரெண்ட்ஷிப். கொஞ்சம் நகர்த்தி வையாத. எதுக்கு வந்தோம்? நான் உங்களை பத்தி கூட கவலைப்படல குழந்தைகளை, உங்க அம்மா அப்பாவை பாக்குறேன். இந்த அம்மா அப்பாவுக்கு பிறந்தவர்கள் இன்ஜினியரிங் காலேஜ்ல வந்து சீட்ல உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அந்த அம்மா அப்பாவின் உழைப்பையும் வியர்வையையும் ரத்தத்தையும் உருக்கி எடுத்து அதைத்தான் நீங்க பீஸா கட்டி இந்த சேர்ல நீங்க உட்கார்றதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்பதனை மட்டும் நீங்கள் மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு முடிவு எடுக்குவதாக இருந்தால் நான் சொல்லட்டுமா, ஒரு தாயாக என் பெருமை என்ன தெரியுமா? நான் என் பிள்ளையை வளர்த்தெடுத்து விட்டேன் என்பதுதான். என் பிள்ளை தோற்கவில்லை என்பதுதான் ஒரு தாய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அடையாளம். ஒரு தந்தைக்கு தலையை உயர்த்தி அவர்கள் நடமாடுகின்றார்கள் என்றால் என் பிள்ளையை நான் வளர்த்த ஆளாக்கிட்டேன், அவன் நல்ல இன்ஜினியரா வந்திருக்காயா என்று சொல்லுவதற்கான வாய்ப்பை என் பிள்ளைகளே பெற்றோருக்கு தாருங்கள். அதுதான் நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி. நீங்கள் அந்த உதவியை செய்ய போகிறீர்கள் என்பதற்காக இந்த இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய வாய்ப்பை அதற்கு நன்றியாக அவர்கள் ஏற்கனவே செலுத்திவிட்டார். இது அவர்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற thanks.
நீங்கள் தோற்கவே வாய்ப்பில்லை, தோற்கவே கூடாது. தோற்கவே கூடாது என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இன்றிலிருந்து எதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் போயிடுறேன். வாழ்க்கையை, வாழ்க்கையின் வெற்றியை ருசிக்கின்றவள் நான், உழைப்பை ருசிக்கின்றவள் நான். என்னுடைய வாழ்க்கையிலிருந்தே நான் சொல்லுகிறேன், என் வாழ்க்கையை முதல் முதலில் நான் ஒரு பிடி டீச்சராக, குறைந்து சொல்லல, ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் குழந்தைகளுக்கு விளையாட்டுத்துறை ஆசிரியராக ஒரு பென்சிலை மட்டும்தான் நான் பயன்படுத்த முடியும் என்கின்ற நிலையில்தான் என்னுடைய வாழ்க்கையை நான் தொடங்கினேன். எனக்கு சீட் கூட கொடுக்க மாட்டாங்க ஸ்டாஃப் ரூம்ல. கிரவுண்ட்ல போய் உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. கிரவுண்ட்ல ஒரு சேர் மட்டும் தான், அது ஒரு ஸ்டூல் மட்டும் தான் இருக்கும். டென்த் ஸ்டாண்டர்ட்ல அந்த ஸ்கூல்ல நான் சேரும்பொழுது டென்த் ஸ்டாண்டர்ட்ல கிளாஸ் டீச்சர் வரலங்கிறதுனால உள்ள போய் நின்னு நான் தமிழ் வகுப்பு எடுத்தேன். தமிழ் வகுப்பு எடுத்த பொழுது லேட்டா வந்த டீச்சர் உள்ள வந்து உங்களை யார் இங்கெல்லாம் கிளாஸ் உள்ள வர சொன்னது, போய் கிரவுண்ட்ல உட்காருங்கன்னு சொன்னாங்க. அந்த அவமானங்களை எல்லாம் சகித்துக் கொண்டு நான் எந்த நோக்கத்தோடு வாழ்க்கையை தொடங்கினேனோ அந்த நோக்கத்தில் பயணம் செய்து பயணம் செய்து பயணம் செய்து ஒரு பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்து ஒரு கல்லூரியில் விரிவுரையாளராகி, அதற்கு பிறகு பேர துணை பேராசிரியராகி, அதற்கு பிறகு இணை பேராசிரியராகி, அதற்கு பிறகு அந்த தமிழ் துறைக்கு தலைமை ஏற்று இப்பொழுது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கக்கூடிய உலக தமிழ்ச் சங்கம் மதுரைக்கு துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் பொறுப்பெடுத்து பென்சிலிலிருந்து தொடங்கிய என் வாழ்க்கையை கிரீன் பெண்ணில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். இந்த கிரீன் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்குக்கான அதிகாரம் கூடியபடி இருக்கிறது. எனக்கு தெரியாது, அடுத்த முறை வருகின்ற பொழுது அந்த அதிகாரம் இன்னும் கூடியிருக்கலாம். வாழ்க்கை குழந்தைகளை ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை அச்சுறுத்துவதற்காக நான் சொல்லவில்லை. என்ன தெரியுமா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை சொல்றேன். இந்த வயசுல பதினாறு பதினேழு வயசுல இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனையை சொல்றேன். உங்களுக்கு பிடித்த மாதிரி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். ஆனால் அறிவு பிடித்த மாதிரி சொற்கள் எல்லாம் வந்து சேராது. கவனமே செலுத்த முடியாத சொற்களுக்குள் அது நுழைந்து வரும். அதை யார் ஒருவர் கவனப்படுத்திக் கொள்கிறோமோ அவர்கள் தான் ஜெயிக்க முடியும். ஆர்ப்பாட்டமான, அட்டகாசமான, நகைச்சுவையான வார்த்தைகளோடு பேசக்கூடியவர்களின் மீதுதான் நம் கவனம் போகிறது. அறிவார்ந்த சொற்கள் அப்படி வந்து சேராது, அது மெதுவாதான் வந்து சேரும். கவனம் என் குழந்தைகளை. நான் இப்படி சொல்றேன் உங்களுக்கு, நான் உலகத்தை பார்ப்பவள், தமிழை நேசிக்கின்றவள். இந்த தமிழை நான் நேசித்ததனால் உலக தமிழ் சங்கம் என்னை வரவழைத்துக் கொண்டது. காஸ்மாஸ் அப்படிதான். இந்த இந்த பிரபஞ்சம் இருக்குல்ல, அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீ என்ன ஆழ் மனதில் நினைத்திருக்கிறாயோ அதை அது உனக்கு தரும். நீ என்ன ஆழ் மனதில் நினைக்கிற என்பதிலே கவனமாக இரு. அதனால் சொல்கிறேன், கவனாயம், கவனம். இன்னைக்கு உனக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, இப்படி சொல்ற மனசுல தெரிஞ்சுக்கோ. நீ இது வரைக்கும் காலேஜ் எதுல பாத்திருக்க? எதுல பாத்திருக்க? காலேஜ் எதுலமா பாத்திருக்கீங்க? சினிமால பாத்திருக்கீங்களா? டீச்சர்லாம் யார் அங்க? Pallavi madam, Nayanthara madam, master.
அவங்கெல்லாம் உன் ரியல் டீச்சர்ஸ் கிடையாது. இங்க நீங்க பாக்குறீங்கல்ல, இவங்க தான் ரியல் டீச்சர்ஸ். அதெல்லாம் ரீல்ஸ். ரீல்ஸ்ல என்ன வேணாலும் பாத்துக்கலாம், ஆனா ரியலா பாக்குறீங்க பாருங்க. இந்த உண்மையை முதலில் உங்கள் மனதிலே அறைந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு வாழ்க்கையும் எந்த ஒரு அறிவும், இப்ப ஏஐல ஜாயின் பண்ணிருக்கீங்களா? நான் சொல்றேன், ஏஐல ஜாயின் பண்ணிருக்கிறியா? ஏஐல இந்த உலகத்தில் வரும் ஐந்து ஆண்டுகளில் எங்கெல்லாம் எந்த விதமான மேம்பாடுகள் நிகழலாம், இதுவரைக்கும் என்ன மேம்பாடுகள் நிகழ்ந்திருக்கிறது, உன்னுடைய வாசிப்பும் உன்னுடைய படிப்பும் அங்க போய் கம்பீட் பண்றதுக்கு ஏத்த மாதிரி இருக்காங்கிறத பாத்துக்க. வெறும் வகுப்பறைகளை நம்பாதே. சர்டிபிகேஷன் கோர்சஸ் கொடுப்பாங்க இவங்க. எவ்வளவு சார் கொடுக்குறீங்க? ஒரு கோர்ஸ்ல எத்தனை சர்டிபிகேட் சார் பண்ணலாம்? அது பாட்டுக்கு பண்ணலாம். பதினெட்டு பண்ணலாமா? பன்னெண்டு பண்ணலாமா? சர்டிபிகேஷன் கோர்ஸ்னு ஒண்ணு இருக்குது, அதை பற்றிய நோட்ஸ் எடுத்துக்கோ, நோட்டீஸ் போர்டுல போடுவாங்க, தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய காலேஜ்ல உன்னுடைய டிகிரி வாங்கும் பொழுது மினிமம் மினிமம் பதினைந்து சர்டிபிகேஷன் ஆவது கூட வச்சிட்டு. நான் சொல்லுகிறேன் சார், இனிமேல் அடுத்த ஃபர்ஸ்ட் இயர் ஃபங்க்ஷன்ல, ஏன் நீங்க இப்ப கூட பண்ணலாம், இவங்களுக்கு ஐடி கார்டு கொடுத்துட்டீங்களா? அதை பெற்றோர்கள் கையில கொடுங்க, சரியா? அந்த பெற்றோர்கள் உங்கள் குழந்தைகளுடைய கழுத்துல அதை போடுங்க. அந்த குழந்தைகள் அந்த பெற்றோர்களை கட்டி அணைத்து அவர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டு அந்த அடையாள அட்டையை அவர்கள் இனிமேல் பெறட்டும். ஆசிரியர்களுக்காக இல்லை இந்த படிப்பு உங்களுக்கு வந்து சேர்ந்தது, உங்கள் பெற்றோர்களுக்காகத்தான் இந்த படிப்பு உங்களை வந்து சேர்ந்திருக்கிறது. அவர்கள் தவம். இதை மனசுல வச்சுக்கோங்க. நான் சொல்லுகின்ற மற்றொரு விஷயம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஜாகிரதையா இருங்க, ரொம்ப ஜாகிரதையா இருங்க. நாடாது நட்டலில் கேடில்லை, நட்டப்பின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு குறள். யாரோ ஒருத்தவங்க பக்கத்துல வந்து உட்கார்றாங்கிறதுனால ரொம்ப அதிகமெல்லாம் ஈடுபாடு வச்சுக்காதீங்க. படிப்பு சம்பந்தமாக பேசிக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். இந்த வயதில் இருக்கக்கூடிய இளமை, அதற்கான வட்டங்கள், அதையெல்லாம் பெருக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் இலக்கு டிகிரி தான். புரியலையா? பாடம் நடத்துறாரு, புரியலையா? பயப்படாத, உட்கார்ந்து கேளு. நீ பிளஸ் டூ தானே முடிச்சுட்டு வந்திருக்க, உனக்கு என்ன தெரியும் இன்ஜினியரிங்? உட்கார்ந்து கேளு. நீ எதை உருவாக்கவில்லையோ அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது என்பதுதான் இன்ஜினியரிங்கினுடைய அடிப்படை. நீ உருவாக்குவதுதான் உனக்கு புரியும். திட்டாங்களா? திட்டிட்டு போட்டோம். இதெல்லாம் பிளஸ் டூலயே பிசிக்ஸ்ல படிச்சிருப்பியே, படிக்கல. என்ன இப்ப என்ன செய்யறது நானு? இதெல்லாம் கெமிஸ்ட்ரியிலேயே வரும், வரல. பிளஸ் டூ பாஸ் பண்ணிருக்க, பண்ணிட்டேன். இங்க வந்து உட்காந்து என் உயிரை எடுக்கிற எடுக்கிற. எவ்வளவு திட்டினாலும் குழந்தைகளை வாங்கிக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? வாழ்க்கை முழுக்க முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்கிக் கொள்வது புத்திசாலித்தனம்.
திட்டுனா திட்டிக்கோ, சொல்லிக் கொடுன்னு கேளு. அம்மா அப்பாவுக்கு கூப்பிடு, சொல்லிக் கொடு. எக்ஸாம் எழுதணும், சொல்லிக் கொடு. கொடு, சொல்லிக் கொடு. கற்றுக்கொள் என் குழந்தைய. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கற்றுக்கொள்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீ உறுதி பெறுவாய். நான் இந்த வயதிலும் கற்றுக்கொள்கிறேன், வாசிக்கிறேன், எனக்கு தெரியாதது கடலளவு இருக்கிறது என்று எப்பொழுது நான் வாசிக்கிறேனோ அப்பொழுது எனக்கு புரிந்து போகிறது. படி படி படி. நான் இரண்டு மூன்று விஷயங்கள் அப்படியே இருக்கு என் மனசுல, எனக்கு அந்த நேரத்திற்குள் முடிக்க வேண்டும் என்ற கவலை எனக்கு. இந்த போன் இருக்குல்ல, இதை கொஞ்சம் கவனமா பயன்படுத்த. இப்பெல்லாம் உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன். உன் புத்தகத்தை பற்றி சொல், நான் உன்னை, உன் கூகுள் ஹிஸ்டரியை சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன். எனக்கு அறிமுகம் செய்யும் பொழுது வைஸ் பிரின்சிபல் சொன்னார், அது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? எனக்கு தெரியுங்க, யாரோ ஆழமா உன் அப்பாவோ அம்மாவோ நீயோ ஆழமா நீ யோசிச்சு இருக்கிறப்பா, நீ இன்ஜினியர் ஆகணும்ட்டு, அது உன்னை தேடிருச்சுப்பா, இங்க கொண்டு வந்து உன்னை நிறுத்திருச்சு. சும்மா நினைக்கிறியா? நானும் தான் ராணுவத்துல சேரணும்னு நினைச்சேன், சேர்ந்தனா? போலீஸ் போலீஸ் ஆகணும்னு நினைச்சேன், ஆனனா? என்ன பிரச்சனை தெரியுமா? டீச்சர் வரக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ற ஆளு. இந்த சயின்ஸ் டீச்சர் வரக்கூடாது, இந்த மேத்ஸ் டீச்சர் வரக்கூடாது, அந்த அசம்பிளிலேயே பாத்துக்குவேன், பார்த்தா தெரியும். இப்ப இருக்கிற மாதிரி புது புது புடவை எல்லாம் இல்ல இல்ல மேடம். இப்ப நாம படிச்ச காலத்துல ஏழே ஏழு புடவை தான் வருஷம் முழுக்க கட்டும் அந்த டீச்சர். அந்த புடவை பார்த்தாலே அந்த டீச்சர் தெரிஞ்சுக்கும். புடவையை பார்த்தாலே போதும், ஐயோ வந்துருச்சேன்னு தோணும் எனக்கு. வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது. கடவுளுக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுத்தேன் நான். இன்னைக்கு இந்த டீச்சர் என் கிளாஸ்க்கு வரக்கூடாதுன்னா அவங்களுக்கு என்ன நடக்கணும்? ஒரு வாரம் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்ன நடக்கணும்? ஒரு மாசம் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? ஸ்கூலை விட்டு போயிடணும்னா என்ன நடக்கணும்னு கடவுள் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. டீச்சரா போ அப்படின்ட்டார். டீச்சர் ஆயிட்டேன். எது நீ ஆழமா யோசிச்சுட்டு இருக்கிறியோ அது உங்ககிட்ட வந்துடும் தெரியுமா? கவனம், யோசி. எத்தனை பேருக்கு இங்க கார் ஓட்டணும்னு ஆசை? சும்மா கை தூக்கு. பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. கார் கார் ஒருத்தர் ரெண்டு கையையும் தூக்குறான், அவ்வளவு ஆசை அவனுக்கு. கார் ஓட்டணும்னு ஆசை இல்ல. காரை வந்து ஒரு எண்பது தொண்ணூறுல ஒரு அவுடி கார் சார், நல்ல டால்பி சவுண்டோட மியூசிக் ஓட்டிட்டு தனியா கிடைச்சிருக்கு தெரியுமா? ஆனா எங்க பிரச்சனைனா யார் கார அப்படின்னு யோசிக்கிறது இல்ல. நிறைய பேர் டிரைவர் ஆயிடுறோம். அதே கார், அதே தனிமை, அதே எண்பது தொண்ணூறு வேகம், எல்லாம் அதேதான். பிரபஞ்சம் நம்ம கேட்டோமா கொடுத்துருச்சு. ஏன் கார, ஏன் சொந்த சம்பாத்தியத்துல வாங்கின காரை ஓட்டிட்டு ஏன் போர்ட்டிகோல நான் வந்து நிக்கணும், ஸ்டேரிங் இப்படி இருக்கணும், என் கேபின் இப்படி இருக்கணும், நான் உள்ள வந்தா இப்படி இருக்கணும், நீ நினை உனக்கு கிடைக்குதா இல்லையான்னு பாரு. நான் நினைக்கிறேன் எனக்கு கிடைக்கிறது. உலக தமிழ் சங்கத்திற்கு வந்து பாரு என் அறையை.
ஸ்டூல்ல தானே உட்கார்ந்திருந்த கிரவுண்ட்ல வந்து பார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் பெரியவர்களும் இவள் இதற்கு தகுதியானவர்கள் என்று எடுத்து என்னை அங்கே உட்கார வைத்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? நீ ஆழமா எதை டிசைர் பண்றியோ அந்த ஆழமான டிசைருக்கு பின்னாலே எவ்வளவு ஓடுகிறாயோ அந்த அளவிற்கான உழைப்பை இந்த பிரபஞ்சம் தரும் என்பதற்கு ரத்தமும் சதையுமாக நான் சாட்சியாக நிற்கிறேன். என்னாலே முடியும் என்றால் என் குழந்தையே உன்னால் ஏன் முடியாது என்று சொல்லுவதற்காகத்தான் வந்திருக்கிறேன். மிகப்பெரிய விஷயங்களை யோசி. நான் ஒண்ணும் இல்ல சொல்றேன், நான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த முறை நான் வருகின்ற பொழுது கொஞ்சம் காலம் பிடிக்கும், ஆனால் நான் வருவேன். ஐயா சொன்னார்ல, அஞ்சாயிரம் பேர் இருக்கிறோம், பத்தாயிரம் பேர் இருப்போம்னு. நான் சொல்றேங்க, கொஞ்சம் முயற்சி செய்தால் நாற்பதாயிரம் பிள்ளைகள் படிக்கக்கூடிய நிகர் நிலை பல்கலைக்கழகமாக இந்த வளாகம் உயரும். நினைங்கிற கனவை தூக்கி அப்படி போடுங்க. ஒண்ணும் இல்ல. நான் இந்த மாதிரி சொன்னேன்னா ஒரு காலேஜ்ல போய் நீ எதை தேடுகிறாயோ அதை உன்னை தேடுகிறேன்ட்டு அதுல ஒரு பையன் எழுந்திரிச்சு கேக்குறான், நிஜமாவா மேடம்? இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை. நிஜமாவா மேடம், நான் எதை தேடுகிறேனோ அது என்னை. டேய், நான் சொன்னது வேறடா டேய். வந்துரும், யானை வேணும் வந்துரும், மரணத்தை பார்த்து வந்துரும், தோல்வி வந்துரும், பாஸ் பண்ணணும் வந்துரும். மனம் அவ்வளவு உறுதியானது. சில டெக்னிக்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கூர்மையா தேர்ந்தெடு, அரியர் வைக்காத, வகுப்பறைகளை பயன்படுத்து, எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ்க்கு போ, நிறைய சர்டிபிகேஷன் கோர்ஸ் பண்ணு. இந்த நான்கு ஆண்டுகள் உன்னுடைய வாழ்க்கையை நீ இதற்கு செலவழி. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மிக சந்தோஷமா இருப்ப. நான் சொல்ற கஷ்டப்பட்டெல்லாம் படிக்காத, இஷ்டப்பட்டு படி. கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு இஷ்டப்பட்டு படி. நான் அப்படிதான் படிக்கிறேன். ஒரு கம்பராமாயண பாட்டையோ ஒரு குறளையோ எடுத்து வாசிக்கிற பொழுது இஷ்டப்பட்டு படிக்கிறேன். அது என்னை பல நாடுகளுக்கு அழைத்து செல்கிறது. இதோ அடுத்த மாதம் கனடாவில் நடக்கக்கூடிய திருவள்ளுவர் மாநாட்டிற்கு போகிறேன், திருவள்ளுவரை வாசிக்கிறேன், கம்பராமாயணை வாசிக்கிறேன். இதோ அக்டோபர் மாதத்தில் முதல் வாரத்தில் சிட்னிக்கு போகிறேன், ஆஸ்திரேலியாவுக்கு போகிறேன். ஏனென்றால் நான் அதை எப்படி வாசிக்கிறேன், அது என்னை அழைத்துச் செல்கிறது.